வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பெண்களுக்கு மூவாயிரம் மூவாயிரமும் இளைஞருக்கு நான்காயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த விவசாய கடன்கள் முழுவதுமாக தள்ளுபடி செய்யும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது எந்தெந்த வங்கிகளுக்கு தள்ளுபடி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது, இதெல்லாம் எங்கே அறிவிக்கப்பட்டது என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சட்டப்பேரவை தேர்தலையொட்டி காங்கிரஸ் கூட்டணியின் தேர்தல் அறிக்கை மும்பையில் ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்டது. அதில் பெண்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாயும் வேலையில்லாத இளைஞருக்கு மாதம் நான்காயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் இருபதாம் தேதி மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் ஆளும் சிவசேனை, பாஜக, தேசியவாதி காங்கிரஸ் அணியினர் அடங்கிய மகாயுத்த கூட்டணிக்கு சிவ சிவசேனா, தேவச காங்கிரஸ் அடங்கிய மகா விகாஸ் அகாடி கூட்டணியும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. இந்த சூழலில் மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் சார்பில் மும்பையில் ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, சிவசேனா மூ சிவசேனா மூத்த தலைவர்கள் சஞ்சய் ராவத், தேசியவாத காங்கிரசின் மூத்த தலைவர் சுப்ரியா சுலே ஆகியோர் கூட்டாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டனர். அதில் இருக்கும் முக்கிய அம்சங்கள், மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும், பேருந்துகளில் பெண்களுக்கு இலவசமாக பயணம் செய்யும் திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் எனவும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் எனவும், ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு உச்ச வரம்பை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், நான்காவது அறிவிப்பு ரூபாய் இருபத்தைந்து லட்சம் வரை மருத்துவ காப்பீடு வசதி வழங்கப்படும். ஐந்தாவது அறிவிப்பு இலவச மருந்து மற்றும் மாத்திரைகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். ரூபாய் மூணு லட்சம் வரையிலான விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பெரிதாக பார்க்கப்படுகிறது. மூணு லட்சம் வரையிலான அனைத்து விவசாய கடன்களும் தள்ளுபடி செய்ய வாய்ப்புள்ளது. விவசாய கடன்களை முறையாக செலுத்த விவசாயிகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் எனவும், வேலை இல்லாத இளைஞர்களுக்கு மாதம் நான்காயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்றும் முக்கிய அம்சங்களாக இந்த இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா வெளியாகியுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா போட்டிக்கு போட்டி நடைபெற்றிருக்காங்க. ஒவ்வொரு கட்சிகளும் அவங்களோட பற்றி அவங்களோட முக்கிய அம்சங்களை வெளியிட்டு வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த கட்சி ஜெயிக்கிறாங்க என்பதை. இதே மாதிரி முக்கிய அறிவிப்பு மட்டும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.